உங்களுக்கு சமாதானம். இந்த நாள் உங்களுக்கு இனிமையாக இருக்கட்டும். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆமேன்.
எசேக்கியேலை பார்த்து கர்த்தர் சொன்னார், நீ பள்ளத்தாக்குக்கு போ, அங்கே எலும்புகள் எல்லாம் உலர்ந்து போயிருக்கும். அந்த உலர்ந்த எலும்புக்கு என்னுடைய வார்த்தையை, அதாவது கர்த்தருடைய வார்த்தையை நீ பிரசங்கி அப்படின்னு சொன்னப்ப அந்த எலும்புகள், உலர்ந்த எலும்புகள் உயிரடைந்தன. அந்த எலும்புகள் பரிசுத்த ஆவியை பெற்றன. அந்த எலும்புகள் சர்வ சேனைகளாக எழும்பி நின்றன. இன்றைக்கு எலும்பு போல நம்ம வாழ்க்கை உலர்ந்து போய் உடைக்கப்பட்டு எலும்பை யாரும் தேடி வரல. அது புறக்கணிக்கப்பட்ட ஒரு ச சரீரத்தில் ஒதுக்கப்பட்ட நாறி போன ஒரு உடம்பு. இந்த உடம்பை சுவிசேஷத்துக்குன்னு கர்த்தருடைய வார்த்தை வரும்பொழுது அது நின்று பலன் கொடுத்து ஒரு உயிருள்ள ஒரு ஜீவனாக அது எழும்பி நின்றது. இன்னைக்கு நீங்களும் நானும் புறக்கணிக்கப்பட்டு உலர்ந்து போயிருக்கலாம். நம்ம உயிரடைய செய்ய கர்த்தருடைய வார்த்தை இருக்குது. நம்முடைய கண்ணீருக்கு பலன் உண்டு. ஐயோ, நான் அழுது அழுது பலனில்லாமல் போயிட்டேன், நான் உலர்ந்து போயிருக்கிறேன். நிச்சயம் தெய்வ வார்த்தை நம்மை செழிப்பாக்கும். அன்பு தெய்வமே, உலர்ந்து போன எங்கள் வாழ்க்கையை கர்த்தர் தூக்கி நிறுத்துங்க சுவாமி. தேவனே, நாங்கள் நினைத்து பார்க்க முடியாத அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்யுங்க. இப்படி நாம மகிமைப்படட்டும். பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுவாராக. இந்த காலை வேளையில் உலர்ந்த எலும்புகளை உயிரடைய செய்யும், நீரே பொருட்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
என் கை மீறி போனதெல்லாம் உம் கரத்தால் சாத்தியமே. என் கரம் தவறியே இழந்ததெல்லாம் உம் கரம் தவறா.